Papu பிறக்கும் போதே அவளுக்கு ஹேர் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. நகமும் நல்லா வளர்ந்துருந்தது. பிறந்த அன்றைக்கி அவளுக்கு நிறைய நகம் நிறைய முடி இருந்தது. வளர வளர வந்து முடி ரொம்ப ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு. அது கரெக்டாக சம்மர் டைம் வரவும் நல்லா போட்டு அரிக்கு நல்லா சொரிய ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. நாங்களும் வந்து ஃப அஞ்சாவது மாதமே அவளுக்கு வந்து மொட்டை அடிக்கலான்னு பார்த்தோம். அப்போ கரெக்டாக தலை நிற்கலை, அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நைன்த் மந்த் அடிச்சிடலான்னு சொல்லிட்டு நைன்த் மந்த் இப்போ பாப்பு குட்டிக்கு நைன்த் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி நல்லா நல்லா பார்த்து மொட்டை அடிச்சிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி மொட்டை அடிக்க போகிறோம். குலதெய்வம் கோயிலில் தான் மொட்டை அடிக்க போகிறோம். பாப்பு குட்டிக்கு காது குத்தலை மொட்டை மொட்டை அடிக்க போகிறோம். பொங்கல் வச்சு மாவிடிச்சு சாமி கும்பிட்டுட்டு பாப்பு குட்டிக்கு மொட்டை அடிச்சுட்டு வரலான்னு இருக்கோம். ஏன்னா காது குத்தும் போது எல்லாரையும் கூப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு யாரையுமே கூப்பிடல. நான், ஹஸ்பண்டு, பாப்பு குட்டி, எங்கள் மாமியார், நாங்கள் நாலு பேர் மட்டும் தான் போகிறோம். எங்கள் குலதெய்வம் கோயில் வந்து இங்கே வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பக்கமாக இருக்கும். பக்கத்தில் தான் இருக்குது. வண்டியிலே போயிடலான்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து ஒரு பத்து பத்தரைக்கெலாம் கிளம்பலான்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து பாப்பு குட்டி எழுந்திருக்கிறதுக்கே ஒன்பதே கால் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே நான் ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிச்சு வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் காலையிலே மார்க்கெட் போயிட்டு சாமிக்கு தேவையான பூஜை பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து பூ எனக்கு தலைக்கு, எனக்கும் பாப்பாக்கும் தலைக்கு வந்து கட்டின பூ வாங்கிட்டு வர சொன்னேன். கட்டின பூ இல்லைன்னு சொல்லிட்டு கட்டாத பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் எழுந்து கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் பூ வந்து ஃபஸ்ட்டு கட்டி எடுத்து வச்சிட்டேன் பாப்புக்குட்டி எழுந்துருக்கிறதுக்குள்ளே. முன்னாடி நாள் நைட்டே நான் வந்து சாமிக்கு பூஜை சாமான்லாம் விளக்கி வீடு தொடச்சி விட்டு சாமி ரெடி பண்ணுற வேலையெல்லாம் நான் நைட்டே முடிச்சு வச்சிட்டேன். ஏன்னா எப்படின்னு தெரியும், இவ்வளோ ரெடி பண்ணி காலையில் கூட்டி போகிறதுக்கே டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு காலையில் எழுந்து சாமிக்கு பூ போட்டு விளக்கேற்றிட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு பூஜை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வீடு துடைக்கிற வேலை, க்ளீன் பண்ணுற வேலை எல்லாமே முடிச்சு வச்சிட்டேன். மேடம் வந்து ஒன்பதே காலுக்கு எழுந்தாங்க. எழுந்ததும் ஃபஸ்ட்டு அவளுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அவளுக்கு நல்லா ஆயில் மசாஜ் பண்ணி தண்ணி சுட வச்சுருந்தேன். நல்லா சுட வச்சு அவளை குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா தான் நான் போய் குளிச்சுட்டு வந்தேன். அதுக்குள்ளே வந்து ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு மாமியாரை கொண்டு போய் ஃபஸ்ட்டு விட்டு வரேன்னு சொல்லி போயிட்டாங்க. சாமிக்கு தேவையான பொருளெல்லாம் வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டோம். பொங்கல் அங்கே தான் போய் வைக்க போகிறோம். அதனால் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி மாமியார் கொண்டு போய் ஃபஸ்ட்டு விட்டுட்டு அவங்க அங்கே அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா நான் பாப்புக்குட்டியை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து மாமியார் கொண்டு போய் விட்டுட்டு வரதுக்குள்ளே நான் பாப்புக்குட்டி ரெடி பண்ணி நான் ரெடியாக இருந்தேன். நாங்கள் வந்ததும் கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட் நான் வரதுக்குள்ளே அத்தை வந்து அடுப்பு மூட்டி பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொட்டை அடிக்கிறவங்கள வந்து நாங்கள் சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணுறோம், அப்புறமேட்டா வாங்க, ஏன்னா சாமிக்கு ரெடி பண்ணிவிட்டு மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா சாமி கும்பிட்றதுக்கு சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஒரு மணி பக்கமாக வர சொல்லியிருந்தோம். ஏன்னா நாங்கள் கிளம்பி எல்லாம் போகிறதுக்கே பதினொன்னே கால் அந்த மாதிரி ஆயிடுச்சு. போனதும் பாப்புக்குட்டியை துணி போட்டு கொஞ்ச நேரம் படுக்க வச்சுட்டான், படுத்துட்டு இருந்தா. அத்தை ஒரு பக்கம் வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. நான் அவங்களுக்கு கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணிவிட்டு, எங்கள் சாமி எப்படின்னா ஜென்ஸ் தான் வந்து எல்லாமே செய்யணும், லேடிஸ் வந்து சாமி கிட்டலாம் போய் எதுவும் பண்ணக்கூடாது, சாமி வந்து இருக்கிற இடத்துக்கு வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் வெளியில தான் நின்றுட்டு இருந்தோம். பக்கத்தில் ஒரு வீடு இருந்தது, தெரிஞ்சவங்க வீடு தான். அங்கே போய் ஹஸ்பண்ட் வந்து தண்ணி கேட்டு வாங்கிட்டு வந்து சாமியை ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமிக்கு பூ பழம்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் பாப்பு குட்டியை பார்த்துக்கிட்டு அப்படியே பேரலாக என்னென்ன வேணுமோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். பாப்பு குட்டிக்கு ஜடை பின்னி சாரீலாம் கட்டி ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சி ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் வந்து நாங்கள் பதினொன்றாம் மாதம் தான் பாப்பு குட்டிக்கு மொட்டை போடலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம். சடனாக வந்து சரி ஓகே நைன்த் மந்த்தே போட்டுடலாம், முடி ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு சடனாக பிளான் பண்ணதுனால அவளுக்கு வந்து சாரீலாம் கட்டி வந்து ஃபோட்டோ எடுக்க முடியல. எப்படியும் அவளுக்கு முடி சீக்கிரமாக வளர்ந்துரும். சரி அதுக்குள்ளே மொட்டை அடிக்கிறதுக்குள்ளே ஒரு வாட்டி அவளுக்கு சாரீ கட்டி பூவெல்லாம் வச்சு ஜடை பின்னி அவளுக்கு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசை. அது மொட்டை அடிக்கும்போது மொட்டை அடித்து காது குத்துவோம் இல்லையா, அந்த டைம் வந்து அவளுக்கு செய்யணும்னு தான் யோசிச்சுட்ருக்கோம். மேடம் இப்போ வந்து அவளுக்கு ரெண்டு ஜடை போட்டு நிறைய பூ வச்சு விட்டுட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் மொட்டை அடிச்சுட்டு எப்போ முடி வளர்ந்து வைக்க போகிறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு காமிக்கவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தா. அப்புறமேட்டு அடம் பண்ணி இன்றைக்கி ஒரு நாள் தான் வைக்க வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ கஷ்டப்படுத்தி அவளை சமாதானம் பண்ணி பூவெல்லாம் சொருவி வச்சுட்டோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அத்தை கரெக்டாக பொங்கல் வச்சு முடித்தாங்க. அதுக்குள்ளே ஹஸ்பண்டும் சாமிக்கு எல்லாமே ரெடி பண்ணி பொட்டு பூவு எல்லாமே வச்சு சாமி ரெடி பண்ணிட்டாங்க. அத்தையும் பொங்கல் வச்சு இறக்கி எடுத்து வச்சுட்டாங்க. பாப்புக்குட்டி கொஞ்சம் கொஞ்ச நேரம் அழுதுகிட்டே இருந்தா. அப்புறமேட்டா அவளுக்கு ஃபீட் பண்ண கொஞ்ச நேரம் தூங்கினா. அதுக்கப்புறம் திரும்ப எழுந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. அவ கூட கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். மொட்டை அடிக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணோம். அவங்க வந்து கரெக்டாக ஒரு மணிக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஃபோன் பண்ணால் அவங்க வரதுக்கு வேறு லேட் ஆகிடுச்சி. கொஞ்ச நேரம் அவங்களுக்காக வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பக்கமாக அவங்களுக்கு உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு சாமிக்கு பொங்கல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா தான் மொட்டை அடிக்க போனோம். ஃபஸ்ட்டு வெளியில் வந்து பெருமாள் சாமி இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு இலையில பிரசாதம் வச்சுட்டு உள்ளே வந்து பெரியாண்டிச்சி சாமி, அதுக்கப்புறம் வெளியில் இருக்க சாமி, மூணு சாமிக்குமே இலையில பிரசாதம் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா தேங்காய் உடச்சி அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதில் வந்து மஞ்சள் குங்குமம் பூலாம் போட்டு பாப்புக்குட்டிக்கு வந்து தண்ணி தெளித்து தலையில் தெளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா தான் மொட்டை போடுவாங்க. பாப்புக்குட்டிக்கு வந்து காது குத்தும் போது அவளுக்கு வந்து கெடா, எங்கள் வழக்கப்படி கெடா வெட்டி அதுக்கப்புறமேட்டா தான் காது குத்தணும். இப்போதைக்கு அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மொட்டை மட்டும் அடிச்சிட்டோம். பாப்புக்குட்டிக்கு முக்கியமாக மொட்டை அடிக்கிறதுக்கு காரணம் வந்து அவளுக்கு ஒன்று முடி நிறையா இருக்குது, அவளுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஒரு மாதிரி போட்டு அரிச்சிக்கிறா, எங்கே புண்ணு கிண்ணு வந்துருமோன்னு பயந்துட்டு தான் அவளுக்கு நாங்கள் மொட்டை போடுறோம். இன்னொன்று வந்து அவளுக்கு வந்து இப்போ இந்த இப்போ ஒரு வயசு விட்டுட்டேன்னா அதுக்கப்புறமேட்டா ஒன்று மூணாவது வயசில் போடுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அஞ்சாவது வயசில் போடுற மாதிரி இருக்கும். அப்போ இன்கேஸ் ஏதாவது தடையாயிடுச்சு, ஏதாவது ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அது தடையாயிட்டே இருக்கும். அதனால வேண்டாம், நம்ம எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அடிச்சிட்டோம். பதினொன்றாம் மாதம் அடிக்கலான்னு இருந்தோம். அவங்க அப்பா தான் வந்து பதினொன்றாம் மாதம் மொட்டை அடித்தா நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வரும், பர்த்டே அப்போ வந்து பாப்புக்குட்டி வந்து மொட்டையாக இருப்பா, மொட்டை அடிச்சிட்டு இருப்பா, வேண்டாம் இப்போவே அடிச்சிட்டா கொஞ்சமாவது அவளுக்கு வந்து முடி வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஃபஸ்ட்டு பர்த்டே கொஞ்சம் பாப்பாவுக்கு முடி இருக்கட்டும், இல்லை நல்லா இருக்காதுன்னு சொன்னதுனால தான் சரி யோசிச்சு எல்லாரும் பேசி ஓகே நைன்த் மந்த்தே அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம்.
கரெக்டாக சாமிக்கு பூஜைலாம் பண்ணி பாப்புக்குட்டிக்கு சாமி தண்ணி தெளிச்சுட்டு மொட்டை அடிக்க உட்காந்தோம். அவங்க அப்பா மடியில் தான் உட்காந்து மொட்டை அடிக்கலான்னு இருந்தா. ஆனால் வந்து அவளுக்கு அந்த கத்தியெல்லாம் பார்த்ததும் பயம் வந்துடுச்சு, புதுசாக ஆளுங்களாம் பார்த்ததும். சரி அவங்க மொட்டை அடிக்கிறவங்களும் சரி உங்கள் மடியில் அமைதியாக இருந்தானா உன் மடியில் உட்கார வச்சுக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படின்ட்டு பாப்புக்குட்டி என் மடியில் உட்காந்துக்கிட்டா. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் அவளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, தண்ணி தெளிச்சதுமே அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் புது ஆளுங்களாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா தான் காமிச்சிட்டு இருந்தா. சரி ஓகே பரவாயில்ல நல்லபடியாக காமிக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் கொஞ்ச நேரம் தான் காமிச்சா, ஒரு கால் வாசி கூட எடுக்கலை, நல்லா கத்த ஆரம்பிச்சிட்டா. அவங்க அப்பா ஒரு பக்கம் சமாதானம் பண்ணுறாங்க, அவங்க பாட்டி ஒரு பக்கம் சமாதானம் பண்ணுறாங்க, சுத்தமாக யார் பேச்சுமே கேட்கல. அவளுக்கு வந்து பயம் எடுத்துக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்ச நேரம் அவங்கள உத்து பார்த்துட்டு இருந்தா, புதுசாக அவங்க மொட்டை அடிக்கிறவங்கள பார்த்துட்டு. அப்புறம் என்ன நினச்சான்னு தெரில, நல்லா கத்த ஆரம்பிச்சிட்டா. சரியான கத்து. எல்லாம் சமாதானம் சமாதானம் பண்ணி பண்ணி சுத்தமாக கேட்கவே இல்லை. இதில் வேறு பாப்புக்குட்டிக்கு மொட்டை அடிக்கிற இடத்துல ரெண்டு மூணு கீறல் வேறு வந்துடுச்சு, ரத்தம் வர பிளட்டு வேறு கொஞ்சம் லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு மூணு இடத்துல அந்த மாதிரி கீறிக்கிட்டா. அவன் ஆட்டி விட்டதுனால அவங்களும் ரொம்ப பெரும் மெதுவாக தான் அடித்தாங்க. அவள் ரொம்ப ஆட்டுறாளா, அவங்க எனக்கே பயமாக இருந்தது. அதனால் எங்கள் மாமியார்ட்ட கொஞ்ச நேரம் கொடுத்துட்டேன், என் ஹஸ்பண்டை கொஞ்ச நேரம் கொடுத்துட்டேன். அப்படியே தேம்ப ஆரம்பிச்சிச்சு குழந்தை, எப்படி இருக்க போகிறாங்களோ தேம்பி தேம்பி ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. பார்க்கவே பாவமாக இருந்தது. பொங்கல் வைக்கிற அடுப்புலேயே பாப்புக்குட்டிக்கு சுடு தண்ணி வச்சு எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறமேட்டா பாப்புக்குட்டி குளிக்க வச்சு மொட்டையில் சந்தனத்தெல்லாம் தடவி பட்டு பாவாடை சட்டை போட்டு சாமிகிட்ட கொஞ்ச நேரம் படுக்க வச்சிட்டோம். அப்புறமேட்டா கொஞ்ச நேரத்தில் சமாதானம் ஆயிட்டா, சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தா. அதுக்கப்புறமேட்டா ஹஸ்பண்ட் வந்து சாமிக்கு வந்து கற்பூரம்லாம் காமிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு கிளம்பணும். ரொம்ப நேரமாக தேம்பிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறமேட்டா கையை வேறு தொட்டு தொட்டு பார்க்குறா, எங்கே முடி காணோம், எதோ கம்மியான மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிட்டா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.